Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSC study strategy தான் பார்க்க போகிறோம். குரூப் 4ஆக இருக்கட்டும், நம்ம குரூப் 2வாக இருக்கட்டும், நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் படிக்கிறது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம செய்கிற ஃபஸ்ட்டு மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் அடுத்த இயர் வருது, நெக்ஸ்ட் இயர் வருது அப்படின்னா நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? ஸோ மொதல் இயரில் இப்போ வந்து இங்கே நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க அப்படின்னா, ஸோ இப்போலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினா கூட என்ன பண்ணணும்னா அடுத்த இயர், ஓகேவா, அடுத்த இயர் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறது தான் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸோ 30 டேஸில் நம்ம படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் போடுற எஃபர்ட்டை பொறுத்து தான். ஓகேவா? ஸோ நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாஸ் பண்ணுறது எவ்வளோ சதவீதம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா 6th to 10th ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு 85% உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 6th to 10th வந்து நீங்கள் ஒரு 15 டேஸ்லேயே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம் தான். ஓகேவா? ஆனால் ஜிஎஸ்ஸை நீங்கள் முடிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஓகேவா? சரி, ஏன்னா இதுதான் வந்து மிகப்பெரிய டாஸ்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய சிலபஸை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா சுவரில் ஒட்டிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒரு பேஸ்ட் பண்ணிவிட்டு டெய்லி வந்து என்ன பண்ணணும்னா பார்க்கணும். ஸோ சிலபஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாபிக் ஆச்சு, ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் ஆச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா எய்ம் பண்ணணும். ஓகேவா? ஸோ சிலபஸ் வைஸ் எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அதை போயிட்டு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய எய்மாக இருக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் ஆச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸ் வந்து நம்ம போட்டு பார்த்துட்டே இருக்கணும். ஸோ மேக்ஸ் வந்து நம்ம கடைசியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து நம்ம மேக்ஸ் என்ன பண்ணணும்னா ரெகுலராக வந்து அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ 1 இயர் டைம் எடுத்துக்கோங்க. 1 இயர் எடுத்துகிட்டு நீங்கள் தொடர்ந்து, அதாவது கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்சின்னு பாருங்கள். கன்சிஸ்டன்சினா அதாவது நிலையாக ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு டாபிக் முடிக்க முடியும். நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியலை, எனக்கு வந்து ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நானுமே ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஸோ என்னால் வந்து முடியாது. எனக்கு வந்து 1.5 இயர்ஸில் வந்து ஒரு பையன் இருக்கான். ஓகேவா? ஸோ அவனுக்கு வந்து 1.5 வயசு ஆகுது. ஸோ நான் வந்து என்ன பண்ணா, எனக்கு வந்து வீடியோ போடவே முடியாது, அவனை வச்சுட்டு பார்க்கறதுக்கே தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன்னா கண்டிப்பாக என்னால் வந்து முடியாது, ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும் உங்களை, ஓகேவா? ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்ட் தான் சிஸ்டர், ஆனால் வந்து நான் ஒர்க் போயிட்டே வந்து படிக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்க, ஓகேவா? ஸோ ஒர்க் போயிட்டு நீங்கள் படிக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், ஓகேவா? ஸோ எப்போவுமே நம்ம போடுற எஃபர்ட்டுக்கான பலன் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் கிடைக்கும், ஓகேவா? ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஃப்யூச்சரை நோக்கி பயணிங்க, ஓகேவா? ஸோ ஃப்யூச்சர் அப்படிங்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய பையனுடைய லைஃப், ஓகேவா? உங்களுடைய சன்னோட லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய அம்மாவுடைய லைஃபாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும், ஓகே? ஸோ இது நான் வந்து எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புக்ஸு. ஸோ புக்ஸ் வந்து நான் வந்து மெட்டீரியலில் படிக்கலாமா இல்லை வீட்டிலே படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல், செகண்டு புக்ஸை வச்சு நான் வீட்டிலே படிக்கலாமா, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், இன்ஸ்டியூட் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தயவு செஞ்சு நான் வந்து என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்ஸு வந்து வீட்டில் இருந்தே படிங்க, ஓகேவா? ஹோமில் இருந்துகிட்டே நீங்கள் என்ன பண்ணலான்னா புக்ஸை வச்சு, அதாவது 6th to 12th, ஓகேவா? ஸோ 6th to 12th நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்கிறதா பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். மெட்டீரியலும் யூஸ் பண்ணாதீங்க, இன்ஸ்டியூட்டும் போகாதீங்க. ஸோ இன்ஸ்டியூட் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்கலாம், ஓகேவா? தயவு செஞ்சு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆஃப் மணி தான், ஓகேவா? ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா குரூப்4 எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9ல் வருது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து தமிழ் கூட தொடலை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு குரூப்4 விட்டுட்டு குரூப் 2க்கு ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஸோ குரூப் 2 வருது. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போலேருந்தே வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும், வரப்போகிற குரூப் 2ல் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா பாஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக, ஓகேவா? பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், ஓகேவா? எஸ்எஸ்எல்சி தரம்னு சொல்லுவாங்க, அதாவது 10ஆம் வகுப்பு தரம், ஓகேவா? 10ஆம் வகுப்பு தரம். இது பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரம், ஓகேவா? பட்டப்படிப்பு தரம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இது வந்து 6th to 10th வரைக்கும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் பட்டப்படிப்பு தரத்து வரைக்கும் படிக்கணும், ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு நீங்கள் இது பாலிட்டிலாம் எப்படி படிப்பீங்க அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மிகாந்த் புக் வச்சு படிக்கணும். ஸோ இந்த மாதிரி புக்ஸை வச்சு படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் ப்ரிலிம்ஸ் மட்டும்தான் இருக்குது.
ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா குரூப் 2 நீங்கள் ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அடுத்தது மெயின்ஸ் பாஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், பட்டப்படிப்பு தரத்தில் நீங்கள் படிச்சாகணும். அப்போ தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரூப் 2 பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சிஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2030 வேக்கன்சிஸ் வருது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோகன்ராஜ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, நான் வந்து காலேஜ் படிக்கிறேன், என்னால் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காலேஜ்லேருந்தே ட்ரை பண்ணுறதுன்றது ரொம்பவே நல்ல விஷயம், ஓகேவா? ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் டைப்பிங் முடிச்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ டைப்பிங் முடிக்கிறது ரொம்ப ஒரு 10 மார்க் உங்களுக்கு மைனஸ் ஆகிற மாதிரி, ஓகேவா? ஸோ 10 மார்க்ஸ் உங்களுக்கு குறையும். இப்போ 180ங்கிறது கட் ஆஃபாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 170 அப்படின்னா 175. ஸோ ஒரு 5 மார்க் இல்லைன்னா ஒரு 10 மார்க் இப்படி வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி ஸ்டெனோ முடிச்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸ்டெனோ முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 150 கிட்ட ஒரு 160 கிட்ட எடுத்தாலே நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ஓகேவா? ஸோ இது வந்து நிறைய பேர் தெரியாமல் தான் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வெறும் டைப்பிங் மட்டும் முடிச்சுட்டு எனக்கு வந்து ஜாப் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஸ்டெனோ முடித்தவங்க போயிடுறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் தெரியாமலே இருக்கீங்க. ஸோ இது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ், ஓகேவா? ஸோ இது வந்து போத் ஹையர் முடிச்சிருக்கணும். அடுத்ததான் இது பார்த்தீங்கன்னா டைப்பிங்லேயும் அதே மாதிரி தான் போத் ஹையர் முடிச்சிருக்கணும், ஓகேவா? ஸோ முடிச்சிருந்தா தான் உங்களுக்கு வேல்யூ. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட, நான் வந்து டைப்பிங்கில் என்னென்னா லோயர் மட்டும் தான் முடிச்சிருக்கேன், இது வேல்யூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ லோயர் மட்டும் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வேல்யூ கிடையாது, ஓகேவா? ஸோ வேல்யூ கிடையாது. ஏன்னா ஹையர் முடித்தவங்களே எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா அதிகபட்சமாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய லோயர் அப்படிங்கிறது ஹையர் முடித்தவங்கள பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா லோயர் பார்ப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேல்யூ எடுபடாது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன் போத் ஹையர் இருக்கணும். நீங்கள் ஸ்டெனோவாக இருந்தாலும் சரி போத் ஹையர் இருக்கணும், டைப்பிங்காக இருந்தாலும் போத் ஹையர் இருக்கணும், ஓகேவா? அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணி எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக என்னால் 180+ எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணலாம், ஓகேவா? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களோட எஃபர்ட்டை பொறுத்து, ஓகேவா? நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா 180+ தாராளமாக எடுக்கலாம், உங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்து, ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸ்டெனோ முடிக்க முடியாதவங்க கண்டிப்பாக வந்து நல்லா படிங்க, தொடர்ந்து படிங்க.
அதாவது என்ன, முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிலபஸை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய செவர் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஒட்டிக்கோங்க. ஸோ ஒட்டிட்டு டெய்லி வந்து படிங்க. ஸோ டெய்லி கன்சிஸ்டன்சின்றது ரொம்பவே முக்கியம், முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ எஃபர்ட் போடுங்க, பாஸ் பண்ணுங்கள். ஸோ இதை ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக வந்து விட்டுறாதீங்க. உங்களுக்கான நேரம் வந்து நீங்கள் தான் வந்து ஒதுக்கி கொள்ளணும். ஸோ எனக்கு வந்து பையன் இருக்கான், என்னால் வந்து முடியாது, எனக்கு வந்து ஒர்க் போகணும் அப்படின்ற காரணத்தெல்லாம் சொல்லாதீங்க. காரணம் சொல்கிறவங்க யாருமே வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஸோ இதை மட்டும் உங்களுடைய மைண்டில் ஏற்றிட்டு கண்டிப்பாக படிக்க ட்ரை பண்ணுங்கள். Thank you all. எல்லாருமே வந்து வெற்றி பெறணும். ஸோ குரூப்4 வந்து படிக்க முடியாதவங்க குரூப் 2 ட்ரை பண்ணுங்கள். Thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.